வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், நேற்றைய தினம் PSL தொடரினுடைய இறுதிப் போட்டி நிறைவடைந்தது. மிக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பான முழு விவரங்களையும் நான் இந்த காணொலியிலே வைத்திருக்கிறேன். எனக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் மிக பிரம்மாண்டமான முறையிலே பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களுக்கு மத்தியில் PSL Pakistan Premier League Season 10 மிகச்சிறப்பான முறையிலே நிறைவுக்கு வந்திருக்கின்றது. உண்மையிலே அருமையாக இருந்தது. குறிப்பாக இந்த போட்டியினை, இந்த இறுதிப் போட்டியினை பார்க்க ரசிகர்கள் பட்டாளம் நிரம்பி இருந்தார்கள். ஹவுஸ்ஃபுல் என்பதாக போர்டே போட்டு விட்டார்கள். அதாவது ரசிகர்கள் வந்தமைக்கு மிக்க நன்றி என்பதாகவும் அந்த போட்டி நடந்த லாகூர் மைதானத்தினுடைய உரிமையாளர்கள் போட்டிருந்தார்கள். உண்மையிலே பார்ப்பதற்கு அருமையாக இருந்தது. பல கோலாட்ட நிகழ்வுகளின் ஊடாகத்தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலே அருமையாக இருந்தது. அது ஒரு புறம் இருக்க, அடுத்தது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியில இரண்டு அணிகள் பங்கு பெற்றது. ஒன்று சைன் ஷா அஃப்ரிடி தலைமையிலான லாகூர் கலண்டர்ஸ், அதே போன்று கிளாடியேட்டர்ஸ் ஆகிய இந்த இரண்டு அணிகளும் பங்கு பெற்றது. இதுல முதல்ல துடுப்படுத்தாடிய கிளாடியேட்டர்ஸ் இந்த அணியிலே தான் குசல் மெண்டிஸ் முதலில் விளையாடி இருந்தார். அதற்கு பிறகு இரண்டு வீரர்கள் விளையாடி இருந்தார்கள். ஒருவர் அவிஷ்க பெர்னாண்டோ, அதே போன்று தினேஷ் சந்திமல் ஆகியோர் விளையாடி இருந்தார்கள். குறிப்பாக முதல்ல துடுப்படுத்தாடிய கிளாடியேட்டர்ஸ் அணி 201 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே அணியினுடைய தலைவராக இருந்த சவுத் ஷகீல் 4 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஃபின் அலென் 12 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல ருசோ 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 11 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக நவாஸ் 76 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 43 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக அவிஷ்க பெர்னாண்டோ 22 பந்துகளுக்கு 29 ஓட்டங்கள், தினேஷ் சந்திமல் 13 பந்துகளுக்கு 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 2 6 ஓட்டம் அடங்கலாக அஸ்ரப் 28 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக கிளாடியேட்டர்ஸ் அணி 201 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் லாகூர் கலண்டர்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷைன் ஷா அஃப்ரிடி 4 ஓவர் பந்து வீசி 24 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மிர்சா 4 ஓவர் பந்து வீசி 51 ஓட்டத்திற்கு 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஹரிஸ் ராவ் 4 ஓவர் பந்து வீசி 41 ஓட்டத்திற்கு 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். சிக்கந்தர் ராசா 4 ஓவர் பந்து வீசி 43 ஓட்டத்திற்கு 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய லாகூர் கலண்டர்ஸ் அணியினர் 204 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டினை மாத்திரமே இழந்து 19.5 பந்துவீச்சு பிரதியில் இறுதியிலே மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தி ஆடியிருந்தார்கள். ஒரு ஓவருக்கு 13 என்ற ரீதியிலே வந்து 3 பந்துகளுக்கு 8 இருக்கும் பொழுதுதான் சிக்கந்தர் ராசா ஒரு 6 ஓட்டத்தினை அடிப்பார். அதற்கு பிறகு மீண்டும் ஒரு 4 ஓட்டத்தோடு இந்த போட்டி வெற்றி பெற்றிருப்பார்கள். இந்த போட்டிக்கு வெற்றிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தவர் இலங்கை அணியினுடைய குசல் ஜெனித் பெரேராவினுடைய அற்புதமான ஒரு துடுப்பாட்டத்தினால் தான் இந்த போட்டி வெற்றிக்கு வழிவகுக்கப்பட்டிருந்தது. ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லாகூர் கலண்டர்ஸ் அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஃபக்கர் ஜமான் 11 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். நசீம் 46 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அப்துல்லா ஷஃபிக் 41, குசல் ஜெனித் பெரேரா ஆட்டமிழக்காமல் 62 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 31 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றிருந்தார். அதே போன்று பானுக ராஜபக்ச 14, சிகந்தர் ராசா ஆட்டமிழக்காமல் 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 7 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 344 இருந்தது. இந்த PSL தொடரிலே மூன்றாவது முறையாகவும் லாகூர் கலண்டர்ஸ் அணியினர் வெற்றி வாகை சாம்பியன்ஸ்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வெற்றியடைந்த லாகூர் கலண்டர்ஸுக்கு Bawa Cric Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே யாசிர். வணக்கம் நேயர்களே.